சொல்லுங்க.
பிரகலாதன் முல்லைத்தீவுலேருந்து வாரேர். மூன்று மாதமாக அந்த தோள்பட்டையில் சரியான நோவும்.
சரி, அது இப்போ போகும். வேறு என்ன செய்யுது?
மனசு நிம்மதியில் கவலை.
நிம்மதி இல்லை. இயேசுவின் நாமத்திலே ஆண்டவரே, இன்னொரு விசை இந்த மகன் மேலாக உம்முடைய மனதுருக்கம் இறங்கும்படி கச்சபிக்கிறேன். இறங்கி வார், அற்புதம் செய்ய வார்.
Thank you, Jesus.
உம்முடைய மனதுருக்கம் உம்முடைய பிள்ளைக்கு மிகுந்த அற்புதங்களை செய்வதாக. I break this yoke in the name of Jesus. Now, விடுதலை உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக, விடுதலை உண்டாவதாக.
Thank you. And Yes.
Leave. கையை உயர்த்தி பாருங்க. இப்போ இருக்காண்டு என்ன செய்தா தெரியுமோ அதை செய்து பாருங்க. ஆ, கொஞ்சம் போல இருக்கு. குட். இயேசுவின் நாமத்தை கையத்தான்.
என்னுடைய
இயேசுவின் நாமத்தில் நீ இருக்க முடியாது.
சௌரமரணே.
இந்த தோள்பட்டையை விட்டு நான் உன்னை வெளியே எடுக்கிறேன், வெளியே வா இயேசுவின் நாமத்தில். ஆமென். பாருங்க, இப்போ போயிட்டு உங்களுக்கு உடனே விளங்கிட்டா மனசு அப்படி இருக்கு, நல்லா இருக்கு,
சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. இதுதான் இயேசு சுவாமியினுடைய தொடுகை சோத்திரம். இயேசுவை நம்புங்க.